மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே கீழக்கரை ஜல்லிக்கட்டு மைதானத்தில் காளைகளுக்கு மருத்துவ பரிசோதனை தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணனிடம் கேட்கலாம். ஹரிகிருஷ்ணன், வணக்கம். கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
முதல் பிரம்மாண்ட ஏறு தழுவுதல் அரங்க திறப்பு விழாவானது மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே கீழக்கரை கிராமத்தில் ஜல்லிக்கட்டு அரங்கம் கட்டப்பட்டிருக்கிறது. 64 கோடியே 78 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கீழக்கரை கிராமத்தில் பிரம்மாண்டமாக கிரிக்கெட் ஸ்டேடியம் போல ஒரு தோற்றத்தில் இந்த ஜல்லிக்கட்டு அரங்கமானது கட்டப்பட்டிருக்கிறது. ஓராண்டுக்குள் கட்டி முடிக்கப்பட்ட இந்த அரங்கத்தை தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்னும் சில மணி நேரங்களில் திறந்து வைக்க இருக்கிறார். அதற்கான ஏற்பாடுகள் மிக தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த ஜல்லிக்கட்டு அரங்கத்தை பொறுத்தளவிற்கு பல்வேறு சிறப்புகள் கொண்ட ஒரு அரங்கமாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அரங்கத்தை தான் தமிழ்நாடு முதலமைச்சர் திறந்து வைத்த பங்கு முதல் ஜல்லிக்கட்டாக தற்போது ஜல்லிக்கட்டு போட்டியானது நடைபெறுகிறது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் 500 காளைகள், 300 மாடுபிடி வீரர்கள் பங்கேற்று விளையாட இருக்கிறார்கள். அதற்கான மருத்துவ பரிசோதனை தொடங்கி இருக்கிறது. காளைகளுக்கும் மற்றும் வீரர்களுக்கும் மருத்துவ பரிசோதனை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த அரங்கத்தை பொறுத்தவரைக்கும் பல்வேறு சிறப்பு மாடுபிடி எருது விடுதல் பல பயிர்களில் தமிழ் சமுதாயத்தில் வெளிப்படையாக ஜல்லிக்கட்டு தான் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த அரங்கத்தை பொறுத்தளவிற்கு நான் முன்னதாகவே கூறியது போல 5000 பார்வையாளர்கள் அமர்ந்து பார்க்கக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது 10,000க்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் வந்திருக்கிறார்கள். அவருக்காக நிரந்தர கேலரி மற்றும் தற்காலிக கேலரியில் அமர வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த இடத்தை பொறுத்தளவிற்கு பார்வையாளர்கள் மாடம், ஏறு தழுவுதல் நடைபெறும் இடம் மற்றும் விருந்தினர் அமரும் இடம், ஏறு தழுவுதலில் பங்கேற்கும் காளைகளின் எழுச்சி வடிவங்களை புலப்படுத்தக்கூடிய அருங்காட்சியகம், ஒளி ஒளி காட்சிக்கூடம், கால்நடை மருந்தகம், நூலகம், மாடுபிடி வீரர்களுக்கான தங்கும் அறைகள் உள்ளிட்ட அமைக்கப்பட்டிருக்கிறது. 3462 சதுரடி பரப்புள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஜல்லிக்கட்டு அரங்க திறப்பு விழாவில் நடக்கக்கூடிய முதல் ஜல்லிக்கட்டில் 500 காளைகள் மாடுபிடி வீரர்கள் பங்கேற்கிறார்கள். முதலிடத்தில் இருக்கக்கூடிய காளை மற்றும் பரிசாக வழங்கப்பட இருக்கிறது. ஒவ்வொரு ஜல்லிக்கட்டு
நன்றி ஹரிகிருஷ்ணன்.